அன்பான உறவுகளை, நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் எதுக்காகண்டா, தற்போது நம்மளை வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய வெயிலுடைய கொடுமை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் மட்டுமே நாற்பது டிகிரிக்கு மேலே ஐம்பது டிகிரிக்கு மேலே வெயில் போடுது. இந்த ஐம்பது டிகிரி நாற்பது டிகிரி வெயிலையே நம்மளால் சமாளிக்க முடியலை. அந்தளவுக்கு கொடூரமாக இருக்குது. ஏசி வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள் கூட அவங்களால அதை விட்டு மீள முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் இருக்குது. சதத்தை தொட்டுவிட்ட பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா அந்த மக்கள் அவங்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாக இருக்கிறாங்க. கோடை மழை பெய்யாதா, குளிர்ச்சி கொஞ்சம் கிடைக்காதான்று மக்கள் ஏக்கத்தோடு காத்திருக்கிறாங்க. இறைவன் எல்லாருக்கும் ஒரு குளிர்ச்சியான மழையை தந்து அருள் செய்யணும். அதே நேரத்தில் என்னென்னா இந்த வெ வெயிலை சமாளிக்க அனைத்து மருத்துவத்துறையும், சித்தாவாக இருக்கட்டும், இயற்கை மருத்துவம், அலோபதி மருத்துவம் எல்லாமே என்ன விதமான ஆலோசனையை சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீரை குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் குடிங்க, அருந்துங்கள். அதிகமாக தண்ணீர் குடிச்சிக்கிட்டு இருங்க. குறிப்பாக ஒரு ஆலோசனை, முக்கிய ஆலோசனை, தண்ணீர் குடிக்கிறதுல என்ன ஆலோசனை, என்னுடைய ஆலோசனைண்டா, கேன் தண்ணிகளை, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீருங்கிற பேரில் கேனில் அடைச்சி வரக்கூடிய தண்ணீர்களை பெரும்பளவு தவிர்த்துக்கிறங்க. குழாய் தண்ணியை தூய்மையாக்கி குடிங்க, அதுதான் நல்லது. கேன் தண்ணீர் வந்து இன்றைக்கு எந்த அளவுக்கு உறுதிப்பாடாக தூய்மையான தண்ணீருங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏண்டா துளி அளவு கூட மினரல்ஸு, அந்த உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான அந்த நல்ல கிருமிகள் அதில் கிடையாது. எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி சக்கையை தான் மினரல் வாட்டருங்கிற பேரில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனாலேயே பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதனால் நம்ம நாகரிகம் கருதி கேன் தண்ணி வாங்கி குடிக்கிறோங்கிற ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாலும், நம்ம ஆரோக்கியம் கருதி பைப்பு தண்ணி, குழாய் தண்ணி வரக்கூடிய தண்ணீர்களை தூய்மைப்படுத்தி குடிப்பது தான் நம்மளுக்கு ஆரோக்கியம், உண்மையான ஆரோக்கியம். அதில் தான் உண்மையான ஆற்றலும் சக்தியும் இருக்குங்கிறத மனசில் கொள்ளுங்கள். அதிகமாக வந்து பைப்பு நீரை, குடித நீரை பயன்படுத்துவது நல்லது. கேன் can தண்ணீர் குடிக்கிறதை தவிர்த்துக்கிறங்க, அதுதான் நல்லது. அதே நேரத்தில் அதிகமாக அந்த வெயிலை சமாளிப்பதற்கு தண்ணீர் குடிப்பது மட்டுமல்ல, பழச்சாறுகள், நீர் சத்து உள்ள பழங்கள், நீர்ச்சத்து ஆரஞ்சு, திராட்சை, அது மாதிரி சாத்துக்குடி, இளநீர், மோர், இது மாதிரியான விஷயங்களை அதிகம் உங்களுடைய உணவாக, உணவு சாப்பிட்றதை விட மிக சிறந்த இந்த வெயிலில் மிக சிறந்த உணவு இதுதான் உங்களுக்கு. ஆமாம், இது சாப்பிட்டா கூட போதும், உங்களுக்கு அத்தனை சத்துக்களும் உடம்புக்கு கிடைச்சிரும். இது மாதிரியான உணவு பழக்கங்களை, அதிகம் தண்ணீரை அருந்தக்கூடிய பழக்கத்தை இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக கடைபிடிங்க. ஏண்டா இன்றைக்கு அதிக இந்த வெயிலில் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய மக்கள், சிரமத்துக்குள்ளாகக்கூடிய மக்கள் ஏன்டா சாமானிய உழைப்பாளிகள், பாட்டாளிகள், கஷ்டப்படக்கூடிய மக்கள், சிறிய வீட்டில் இருப்பாங்க, வாடகை வீடுகளில் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மூன்று நான்கு குழந்தைகளை வைத்துக்கொண்டு, வயதானவர்களை வைத்துக்கொண்டு அந்த வெயிலை சமாளிக்கிறதுங்கிறது என்ன கஷ்டங்கிறது என்னை போன்றவர்களுக்கு நிறைய தெரியும். ஏன்டா நாங்கள்லாம் சாதாரண பாட்டாளி மக்கள், அதனால் அவங்களுக்கு அந்த வலி, அந்த கஷ்டங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதனால் மக்கள் பெருமளவு அதிகம் வந்து நீரை அருந்துங்கள். தண்ணீர் அதிகமாக எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிங்க. ரொம்ப பெரும்பாலும் சளி தொந்தரவு எல்லாருக்குமே இருக்குது. சளி இருந்தாலும் இந்த தண்ணீர் குடித்ததை வந்து சளியை காரணம் காட்டி நிப்பாட்டாதீங்க. தண்ணீர் எவ்வளோ அதிகமாக அருந்துறீங்களோ சளி வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சளி இருக்கிறத ஒரு காரணம் காட்டி வெந்நீர் தான் குடிக்கணுங்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லா குளிர்ந்த தண்ணீரே, ஐஸ் தண்ணீர் இல்லை, குளிர்ந்திருந்தா நார்மலான வாட்ரு வந்து நல்லா பச்சை தண்ணியை நல்லா குடிங்க, அதிகமாக குடிங்க. இந்த வெயிலால் ஏற்படக்கூடிய பல்வேறு உபாதைகள், நோய்களிலிருந்து பாதுகாக்கலாம். இந்த வெயில் காலங்களில் கொப்பளம், அம்மை, வெயிலால் வந்து கூவக்கட்டின்லாம் சொல்லுவாங்க. அசவில் வரக்கூடிய ஒரு விதமான வெப்பத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் அதெல்லாம் அதெல்லாம் வந்தால் மிகப்பெரிய சிரமத்தை உண்டாக்கும், மக்களுக்கு சரியான வேதனையை தரும். அதுலேருந்துலாம் நம்ம விடுபடணும் அப்படிங்கிறது வந்து இந்த தண்ணீர் மட்டுமே மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. இந்த வெயில் காலத்தில் தண்ணீரை அதிகமாக குடிங்கள். எல்லா மக்களும் நலமோடு ஆரோக்கியத்தோடு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. அன்புடன் மக்கள் தொண்டர்.